வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யுத்த காலத்தில் நடந்த சம்பவங்கள். இனிய பாரதியின் சகாவுடன் தம்பிலுவில் இந்து மயானத்தில் நடத்தப்பட்ட சோதனை. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாமலுக்கு பிணை. அத்துமீறும் இந்திய மீனவர்களால் வாழ்வாதாரத்தை இழக்கும் வடக்கு மீனவர்களின் சோகம். நகரசபை எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் சடலங்களாக மீட்பு. நாடு கடத்தப்பட்ட ஒப்பந்த கொலையாளி விமான நிலையத்தில் வைத்து அதிரடியாக கைது. புட்டினுக்கு புதிய கெடுவை வழங்கிய ட்ரம்ப், உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர கடும் எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட sri Lanka பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றில் முன்னிலையாக தவறியமையினால் அவரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்தது. இந்த நிலையில் மாலைத்தீவிலிருந்து இன்று காலை நாடு திரும்பிய அவர் நகர்த்தல் பத்திரம் ஒன்றை முன்வைத்து ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையானார். அதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது.
இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை நீண்ட காலமாகவே ஒரு தொடர்கதையாக உள்ளது. கச்சத்தீவு இலங்கைக்கு வழங்கப்பட்ட பின்னர் ஆரம்பமான பிரச்சினை இப்போது சட்டவிரோத மீன்பிடி முறையினால் வேறு பரிமாணத்துக்குள் நகர்ந்துள்ளது. இந்திய மீனவர்கள் கடலடியில் வாரிச் செல்லும் பை போன்ற மிகப்பெரிய வலையான இழுவலை மடியை பயன்படுத்தி மீன்பிடிக்கின்றனர். இதனால் கடல் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதுடன் வடமாகாணத்தில் உள்ள மீனவர்களையும் நேரடியாக பாதிக்கிறது. இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடல் பகுதியில் இழுவலை மடியை பயன்படுத்தி மீன்பிடிப்பதால் இலங்கை மீனவர்களின் வலைகள் சேதமடைகின்றன. இது வடமாகாண மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கடுமையாக பாதிப்பதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய மீனவர்களின் நடவடிக்கையானது இரு நாட்டு மீனவர்களிடையே அவ்வப்போது முரண்பாடுகளையும் தோற்றுவிக்கின்றது. இதனால் இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படுவதும் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதும் தேசிய மட்டத்திலான பேச்சுவார்த்தைகளின் பின்னர் விடுவிக்கப்படுவதும் தொடர்கதையாக நீடிக்கிறது.
இவ்வாறான ஒரு நிலைமையில் வடமராட்சி கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் இந்திய மீனவர்களால் தமது வலைகள் அறுக்கப்படுகின்றது என பருத்தித்துறை மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வலை அடித்து எப்படி காலம் 5 மணிக்கு விழா நங்கூரம் இறக்கினாங்க. அடித்து அந்த வலை, இந்த துண்டு விழ, இந்த வலை 1.5 மைல் தூரம் படுத்ததில் இருந்து இறக்கி நின்றது. அவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போயிட்டு அவன் மடி தூக்குற நேரம் வெட்டி போட்டு அள்ளி போட்டுட்டு போன வேலை தான் இவ்வளோ. அவங்க கையால் இதால் இழுக்கிற கசப்புறையில் தானே சிந்தானே அந்த டைம் முடிய தூக்குவான், வாரதை வெட்டி போட்டுட்டு போயிடுவான். இந்த துண்டு தான் எடுத்து கொண்டு நாங்கள் நேற்று மட்டும் 80 லிட்டர் எண்ணெய்க்கு இந்த விலையை எடுக்கிறதுக்கு 80 லிட்டர் எண்ணெய்க்கு மட்டும் இன்ஜின் ஓடி இருக்கு. இந்த நேற்றும் போய் தேடி இதுலேயும் ஒரு 50 லிட்டர் எண்ணெய் விலையும் இல்லை, ரெண்டு செலவு.
அண்மை நாட்களாக பருத்தித்துறை கடற்பரப்பில் எல்லை தாண்டி இந்திய மீனவர்கள் இழுவை மடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளதாக இந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நாளாந்தம் தமது வலைகள் அறுத்தளிக்கப்பட்டு வருகிறது. இதனால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் இழுவை படகுகளால் அறுத்தளிக்கப்படுவதுடன் வலைகள் காணாமல் போகின்றது. அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் தமது வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதாக இந்த மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். இவ்வாறான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து இவ்வாறான பிரச்சனைகளை கட்டுப்படுத்த மீன்பிடி அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய மீனவர்களின் அத்துமீறலையும் தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், இல்லாத பட்சத்தில் தமது குடும்ப பொருளாதார நிலைமைகள் கடுமையாக பாதிக்கப்படுவதோடு நாளாந்த வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும் என கடற்றொழிலாளர்களின் குடும்பத்தினரும் கவலை தெரிவிக்கின்றனர்.
இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போ எங்களுக்கு மீன்கள் என்றால எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு, சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையில வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும் அவைய. மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்பட வந்து இப்போ ஒரு 5-6 நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலைகள் எல்லாம் 5-6 வலைகள் போயிட்டுது. இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படியா செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவோம். எங்களோட கடத்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு 2 நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி.
அண்மையில் கைதான இனிய பாரதியின் சகா தம்பிலுவில் இந்து மயானத்திற்கு இன்று குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டு அந்த இடம் சோதனை செய்யப்பட்டுள்ளது. கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமன்றி அம்பாறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இம்மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுடப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அவற்றை ஆராயும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்பிலுவில் இந்து மயானத்தில் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளராக இருந்த சந்தேக நபர் குறித்த பகுதிக்கு அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உண்மைகளை மூடிமறைத்து இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தினை ஏற்படுத்த முடியாது. எனவே புதைக்குழிகள் தொடர்பிலான உண்மைகளை அரசாங்கம் கண்டறிந்து அதனை வெளிப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran தெரிவித்துள்ளார். சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்டத்தின் 24வது நாள் அகழ்வு பணிகள் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு நடவடிக்கைகளின் போது மேலும் 3 எண்புக்கூடுகள் வெளிப்பட்டன. இதற்கமைய சித்துப்பாத்தி மனித புதைக்குழியிலிருந்து இதுவரை மொத்தமாக 104 எண்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டுள்ளன. அவற்றில் 97 எண்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகளை நேற்று திங்கட்கிழமை ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, சட்டத்தரணி கேசவன் சயந்தன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது ஊடகங்களுக்கு சுமந்திரன் கருத்து தெரிவிக்கையில்,
இதை வெளி பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அதனை எப்படியாக அதிலே இருந்து சான்றை பெறுவது, எப்படியாக அதனை சரியான நிலையிலே பாதுகாத்து வைப்பது, எப்படியாக அனுப்புவது என்ற விடயங்கள் சம்பந்தமான நிபுணத்துவமும் கூட சர்வதேச நிபுணர்களிடத்திலே இருந்துதான் பெற வேண்டும். ஆகையினால்தான் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடத்திலே கோரிக்கை விடுத்திருக்கிறோம். உடனடியாக சர்வதேச மேற்பார்வையாளர்கள் இந்த நிபுணத்துவம் உடையவர்களை வரவழைக்க வேண்டும், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். இந்த விடயங்களை சரியான முறையிலே ஆராய்ந்தாலே நாட்டிலே நடைபெற்ற பலவிதமான குற்றச்செயல்களுக்கான, சர்வதேச குற்றச்செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன.
கண்டியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் வீடொன்றிலிருந்து சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர், அவரது மனைவி மற்றும் பெண் குழந்தை ஆகியோரை இவ்வாறு சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் யகலத்தென்ன பகுதியில் உள்ள அவர்களது வீட்டில் இன்று இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் 52 வயதுடைய அரசியல்வாதி எனவும் அவரது 44 வயதுடைய மனைவி மற்றும் 17 வயதுடைய மகள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யட்டினுவர பிரதேச சபையின் எதிர்க்கட்சி தலைவர் தூக்கிட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். மேலும் அவரது மனைவி மற்றும் மகளின் உடல்கள் வீட்டின் அறைகளில் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவியல் கும்பல் உறுப்பினரான வெலிகம சஹான் என்று அழைக்கப்படும் சஹான் சிசி கலும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இந்தியாவின் சென்னையில் இருந்து நேற்றிரவு நாடு கடத்தப்பட்ட நிலையில் விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பகுதியை சேர்ந்த 31 வயதுடைய இவர் பாணந்துறை மற்றும் களுத்துறையில் நடந்த 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களிலும் மட்டக்குழி பகுதியில் பத்தே சுரங்க என்ற நபரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திலும் முக்கிய சந்தேக நபர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அவர் ஒரு ஒப்பந்த கொலையாளி என்றும் குறிப்பிடப்படுகிறது. மாத்தறை மற்றும் பாணந்துறை பகுதிகளில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் என அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்தோடு ஹரக்கட்டா, மிடிகம சூட்டி மற்றும் குடு சலிந்து உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்களுக்காக அவர் துப்பாக்கிதாரியாக செயல்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக சந்தேக நபர் களுத்துறை குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ரயில் சாரதிகள் இன்று நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர். லொகோமோட்டிவ் ஆபரேட்டிங் பொறியியலாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ இந்த வேலை நிறுத்தம் ஜூலை 30 மற்றும் 31 ஆகிய தினங்களில் நடைபெறும் என தெரிவித்தார். நிர்வாக பிரச்சினைகள், பணி நிலைமைகளில் உள்ள குறைபாடுகள் மற்றும் உட்கட்டமைப்பு பற்றாக்குறை ஆகியவற்றிற்கு நிரந்தர தீர்வு கோரி இந்த வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் சாரதிகள் தங்களது பிரச்சினைகள் குறித்து பல தடவைகள் அதிகாரிகளிடம் முறையிட்ட போதிலும் இதுவரை திருப்திகரமான தீர்வு எதுவும் வழங்கப்படவில்லை என குற்றஞ்சாட்டியுள்ளனர். நேற்று ரயில்வே பொது முகாமையாளருடன் நடைபெற்ற கலந்துரையாடலிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்க தீர்வு எட்டப்படவில்லை என சந்தன வியந்துவ தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்த சுவாமி ஆலய வருடாந்திர மகோற்சவம் இன்றைய தினம் காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் சிறப்பாக ஆரம்பமானது. இன்று காலை முதல் சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெற்று பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ கொடியேற்றத்துடன் மகோற்சவம் ஆரம்பமானது. இந்த நிலையில் கொடியேற்றத்துக்காக சம்பிரதாய பூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இதேவேளை நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் உள்ள நல்லூரான் வளைவிலும், கைலாச பிள்ளையார் கோவிலுக்கு அருகிலுள்ள நல்லூரான் தெற்கு வாசல் வளைவிலும் சேவல் கொடி நாட்டப்பட்டது.
இன்று ஆரம்பமான நல்லூர் கந்த சுவாமி ஆலய வருடாந்திர மகோற்சவத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் வைரவர் உற்சவமும் நடைபெற்றது. இன்றிலிருந்து தொடர்ந்து 25 நாட்களுக்கு மகோற்சவம் இடம்பெற்ற சப்பரம், தேர், தீர்த்தம் என்று நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோற்சவம் நிறைவு பெறும்.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் யுக்ரைனில் நடைபெறும் ரஷ்ய படையெடுப்பை முடிவுக்கு கொண்டுவர புட்டினுக்கு 10 அல்லது 12 நாட்கள் கெடு வழங்கியுள்ளார். ஸ்கொட்லாந்தில் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மருடன் பேசிய ட்ரம்ப் முன்பு நிர்ணயித்த 50 நாள் காலக்கெடுவை குறைத்து இப்போது இந்த புதிய கால வரம்பை அறிவித்துள்ளார். எந்த முன்னேற்றமும் தெரியவில்லை. இப்போது நடவடிக்கைக்கு நேரம். பொருளாதார தடைகள் அல்லது இறக்குமதி தடைகள் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். போரை 24 மணி நேரத்தில் முடிக்க முடியும் என அவர் தேர்தலுக்கு முன் கூறியிருந்தார். ஆனால் தற்போது அவர் ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி இருவரையும் விமர்சிக்கிறார். நாங்கள் பலமுறை இந்த பிரச்சனையை தீர்த்துவிட்டோம் என நினைத்தோம். ஆனால் புட்டின் மீண்டும் கீவ் போன்ற நகரங்களை தாக்கி பொதுமக்களை கொல்வதை தொடர்கிறார். இது சரியான வழியல்ல என ட்ரம்ப் கூறியுள்ளார். புட்டினுடன் கடந்த காலத்தில் உள்ள நல்ல உறவை பயன்படுத்தி சமாதானம் செய்வதற்கான முயற்சியில் ட்ரம்ப் தொடர்கிறார் என்றாலும் இதுவரை உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நியூயார்க் நகரில் மிட் டவுன் மன்ஹட்டன் அடுக்குமாடி கட்டிடத்திற்குள் இளைஞர் ஒருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தி போலீஸ் அதிகாரி உட்பட நால்வரை கொன்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் இருந்து துப்பாக்கிதாரி ஷேன் தமுரா என்பவர் என அடையாளம் கண்டுள்ள நிலையில் அந்த நபரும் காயங்கள் காரணமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கி சூட்டில் NYPD அதிகாரி உட்பட 4 பேர் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. பார்க் அவென்யூவில் உள்ள ஒரு கட்டிடத்திற்குள் அபாயகரமான துப்பாக்கியுடன் ஒருவர் நடந்து செல்வது கேமரா ஒன்றில் பதிவாகியுள்ளது. இதனிடையே நியூயார்க் நகர பாதுகாப்பு படை ஆணையர் ஜெசிகா டிஷ் தெரிவிக்கையில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மரணமடைந்துள்ளார் என்பதை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் லாஸ் வேகாஸை சேர்ந்த 27 வயது ஷேன் டெவோன் தமுரா என்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளார். 33வது மாடிக்கு செல்வதற்கு முன்பு துப்பாக்கிதாரி உள்ளூர் நேரப்படி மாலை 6:40 மணி அளவில் கட்டிடத்தின் லாபியில் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.